அங்கே தமிழில் கல்வெட்டு இருக்குங்க. அந்த கல்வெட்டை படித்து பார்த்தா இதன் அருகில் வந்து முருகன் கோயில் இருக்குது அப்படிங்கிற குறிப்பு அதில் இருக்குது. மிக பழமையானது முருக வழிபாடு இல்லையா? அதாவது இது ரெண்டாம் நூற்றாண்டு மூன்றாம் நூற்றாண்டை சார்ந்ததாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அங்கே கல்லுலேயே ஒரு வேலு செங்குத்தாக இன்றைக்கும் நிற்கிது. மண்ணுக்கடியில் அது புதைஞ்சிருக்கு. அதை மண்ணை தோன்றாங்க. ஆறு அடிக்கு அந்த மண்ணை தோண்டினதுக்கப்புறம் தான் அந்த கோயில் இருக்குங்கிறதே தெரியுது. அங்கே மூலஸ்தானம் கர்ப்பகிரகம் இருக்குது. அதே மாதிரி ஒவ்வொரு மண்டபங்கள் எங்கெங்கே கோயில்கள் இருக்குமோ, வசந்த மண்டபம் இப்படி எல்லாமே அந்த கோயிலில் இருக்குது. அதாவது செங்கற்களால் ஆன ஒரு அடித்தளம் இருக்குது, கருங்கற்களால் ஆன ஒரு மேல்தளமும் அதில் இருக்குது. ரொம்ப ஆச்சரியம், இவ்வளோ பழமையான ஒரு கோயில் இந்த பகுதியில் இருந்திருக்கு. பல்லவர்களினுடைய காலத்தில் இது கட்டப்பட்டிருக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதிலும் மகேந்திரவர்ம பல்லவர், அதுவும் மூன்றாவது மகேந்திரன், அவர் காலத்தை சார்ந்ததாக இது இருக்கலாம் அப்படின்னும் கணிக்கிறாங்க. எது எப்படியோங்க, இந்த சுனாமியினால் நமக்கு ஒரு பழமையான ஒரு முருகன் கோயில் இருந்தது நமக்கு தெரிந்தது. அந்த கோயிலில் மூ அதாவது நந்தா விளக்கை ஏற்றுவதற்காக அந்த காலத்தில் மன்னர்கள் வந்து பல நிலங்களை மானியமாக கொடுத்திருக்கிறார்கள்.